ஹாய், இன்றைக்கும் நம்ம வந்து ஒரு வீட்டோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். குறைஞ்ச பட்ஜெட்டில், அதாவது ஒரு 11 லட்சத்தில் கேரளாவில் ஆலப்புழா டிஸ்ட்ரிக்டில் ஒருத்தவங்க வந்து ஒரு வீடு போட்டிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதோடி மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் போட்டிங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் வீடியோக்கள் திரும்ப திரும்ப பண்ணுறதுக்கு. இந்த வீட்டு ஓனர் வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் தான். ஆட்டோ டிரைவரு ப்ளஸ் அவங்க வந்து ஒரு ஹேர் ஆயில் இது பண்ணி விற்கிறாங்க. அதுவும் வேணும்னா நீங்கள் இது பண்ணிக்கிடலாம். அது அவரோட நம்பர் வந்து வீட்டோட டீட்டெயில்ஸும் இல்லைன்னா அது அவர் விற்கிற அந்த ஹேர் ஆயிலோட டீட்டெயில்ஸ் ஏதாவது கேட்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோவை பார்ப்போம். பார்க்குறதுக்கு மிக பிரம்மாண்டமாக ஒரு 20-25 லட்ச ரூபா செலவாகிருக்கும் அப்படின்னு சொல்லி மதிக்கக்கூடிய அளவுக்குள்ள உள்ள இந்த வீடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஆன செலவு நீங்கள் கேட்டாலே அசந்து போவீங்க. வெறும் 11 லட்சம் தான் ஆகிருக்குது. இந்த வீடு யாரோட இதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆலப்புழா டிஸ்ட்ரிக்டில் பெயிண்டிங் வேலை செய்யக்கூடிய பிரதேஷ்ன்னு சொல்லக்கூடியவரோட வீடு தான் இது. 800 ஸ்கொயர் ஃபீட் உள்ள இந்த வீடை மொத்த கான்ட்ராக்டு கொடுக்காம வேலைக்கு ஆள் வச்சு தான் செய்திருக்கிறாரு. கேரளாவில் ஆலப்புழா டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் இதேமாரி அழகான வீடுகள் லோ பட்ஜெட்டில் நம்ம பார்க்க முடியுது. வீட்டுக்கு முன்னால் நல்ல டிசைன் செய்யப்பட்ட 4 தூணும் 2 பாளி டோரும் வீட்டுக்கு இன்னும் அழகாக கூட்டுது. வீட்டை ஓப்பன் பண்ணி தரது வீட்டோட ஓனர் தான். வீட்டுக்கு உள்ளால போய் நம்ம பார்த்தோம்னா நல்ல அழகான வெட்ரிஃபை டைல்ஸு போட்டிருக்கிறாங்க. நல்ல அழகான வரவேற்பறை, 2 பெட்ரூமை வச்சுருக்காங்க. நேரே ஆப்போசிட் சைடில் டைனிங் ரூமும் சேர்கேஸும் வச்சுருக்காங்க. அதோட ஆப்போசிட் சைடில் ஒர்க் ஏரியாவும் கிச்சனும் வச்சுருக்காங்க. சிம்பிள் தான், ஆனால் மனசை மயக்கக்கூடிய அளவில் அழகாக பண்ணியிருக்காங்க. தங்க கலரில் தான் டோரும் விண்டோவும் அதோட கட்டனும் சேர்த்து அவங்க போட்டிருக்காங்க. பெயிண்டிங் வேலைக்கு போகக்கூடிய வீட்டு ஓனரோட கலர் செலெக்ஷன் சூப்பராக இருக்குது. 2 பாளி ஜன்னல் போட்டிருக்கக்கூடிய இடத்துல அவங்க நல்ல ஒரு பூஜா ரூமாட்டும் மாற்றி வச்சுருக்காங்க. கிராமங்களில் காணக்கூடிய வீடுகள் எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே வலது பக்கத்தில் டைனிங் ஏரியா ஒதுக்கியிருக்காங்க. அதேமாரி சேர்கேஸுக்கு அடியில் கொஞ்சம் ஸ்டோரேஜும் வாஷ் கவுண்டரும் வச்சுருக்காங்க. இனி ஃபஸ்ட்டு பெட்ரூமோட விசேஷங்களை பார்ப்போம்.
வீடு ஒரு சிலருக்கு கனவுகள் மட்டும்தான். சொந்தமாட்டு 1-2 சென்ட் பூமி உண்டுன்னா கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டில் நம்ம வீடு கட்டி எடுக்கலாம்ங்கிறது தான் உண்மை. இந்த சேனலில் போடக்கூடிய வீடுகள் வீடு கெட்டினவங்களுக்காக மட்டும் இல்லை, வீடு கெட்ட இருக்கக்கூடியவங்களுக்கான வீடியோ தான் இது. பட்ஜெட் வீடு கட்டணும்னு உள்ளவங்களுக்கு எப்படி கட்டலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கொடுக்கறதுக்கு தான் இந்த வீடியோ. வீதி குறைஞ்சதும் நீளம் கூடினது மாட்டு ஒரு பாத்ரூமு, சின்னதுன்னு சொல்லக்கூடாது, இதுதான் இந்த வீட்டுக்கு கரெக்டாக இருக்கும். இனி ரெண்டாவது பெட்ரூமை பார்ப்போம். சின்னதாக இருந்தாலும் வீட்டுக்காரங்களோட ஒரு சந்தோஷத்துக்கு குருவி கூடு மாரி அழகாக பின்னி பிணைஞ்சு டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்கள்லையும் ஸ்டோரேஜுக்காக அலமாரா வச்சுருக்காங்க. ஃபர்னிச்சர்கள் ரொம்ப நிரப்பப்படாத ஒரு அழகான வீடு. 11 லட்சம் ரூபாய்க்கு 2 அட்டாச் பாத்ரூமோடி 2 பெட்ரூமு ஹாலு கிச்சன்னு சொல்லி செய்து எடுக்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயந்தான். இன்னொரு அற்புதம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வந்து கிராமப்புறங்களில் தான் கூடுதலாட்டு நடக்கும். நம்ம இனி கிச்சனை பார்ப்போம். ரொம்ப சுத்தமும் நல்ல வெளிச்சமும் வரக்கூடிய அழகான ஒரு கிச்சன் தான் இது. கிச்சனை நல்லா சுத்தமாக வைக்கிறதுங்கிறது சமையல் செய்கிறது போல் ஒரு கலை தான். ரொம்ப கம்மியானவர்கள் மட்டும்தான் இதை கலையை செய்கிறாங்க. ஒர்க் ஏரியா போகிறதுக்கு இங்கே ஒரு டோர் போட்டிருக்கிறாங்க. இந்த சேர்கேஸை கூட எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நல்ல சரிவோடு கூடிய ஸ்டீல் கைப்பிடி வச்ச ஒரு அழகான சேர்கேஸு. படிகளில் கிரானைட் லுக்கில் உள்ள டைல்ஸ் தான் போட்டிருக்கிறாங்க. படிகளோட சைடில் வீட்டு ஓனர் செய்யக்கூடிய பிஸ்னஸான இந்த ஹேர் ஆயிலோட டெமோ பார்க்கலாம். இந்த வீடு முழுசும் இந்த எண்ணெய் போட்டு காய்க்கக்கூடிய அந்த மணம்தான் அடிச்சிட்டு இருக்குது. நான் முதல்ல சொன்னது போல் இந்த வீட்டோட விசேஷங்களும் அந்த ஆயிலோட டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரியணுன்னா அதை கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கக்கூடிய அந்த நம்பரில் நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்கிடலாம். அது இந்த வீட்டு ஓனரோட, அதாவது அந்த எண்ணெய் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவரோட நம்பர் தான். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்த வீடியோக்கள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you. Thank you for வாட்சிங். பாய்.